கரூரில் Vijay பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் தனக்கு பொறுப்பு இல்லை என கூறி யாரும் தட்டி கழிக்க முடியாது, அனைவருக்கும் பொறுப்பு உள்ளது என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி ஸ்ரீமதி தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சந்திரன் வழங்கிட கேட்கலாம். சந்திரன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். கரூர் தமிழக வெற்றிக்கழக பொதுக்கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ரெண்டு உயிரிழந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் பவுன்ராஜ் ஜாமீன் தொடர்ந்த வழக்கில் இந்த சம்பவத்தை பொறுத்தவரை பொறுப்பு இல்லை என கூறி யாரும் தட்டி கழிக்க முடியாது, அனைவருக்கும் பொறுப்பு இல்லை என நீதிபதி கருத்து தெரிவித்துள்ளார். சிபிஐ எதிர்மனுதாரர் சேர்த்து மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக மனுதாரர் தரப்பு தெரிவிக்கப்பட்டதை வழக்கை நாளைக்கு ஒத்திவைத்து உயர் மதுரை அமர்வு கூறியுள்ளது. கரூர் அமர் ஆறுமுகப்பாளையத்தை சேர்ந்த பவுன்ராஜ் உயர் மதுரை அமர்வு ஜாமீன் கோரி வழக்கை தாக்கல் செய்தார். அதில் கடந்த செப்டம்பர் மாதம் கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்ட நெரிசல் சிக்கி நாற்பத்தி ஒன்பது பேர் பலியாயினர். இது தொடர்பாக கைது செய்யப்பட்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி முதல் நீதிமன்ற காவலில் இருக்கிறேன். நான் பொதுக்கூட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் உறுப்பினர் அல்ல, பொதுக்கூட்டம் எந்த ஏற்பாடும் செய்யவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக சிறப்பு விசாரணைக்குழு ஏற்கனவே விசாரணை தொடங்கிய சூழலில் எனக்கு ஜாமீன் வழங்க என கோரியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி ஸ்ரீமதி முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மனுதாரர் தரப்பு ஆஜரான வழக்கறிஞர் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு குழுவில் கூட மன மனுதாரர் இல்லை, எனவே ஜாமீன் வழங்க என தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதி இந்த சம்பவத்தை பொறுத்தவரை பொறுப்பு இல்லை, தட்டி கழிக்க முடியாது, அனைவருக்கும் பொறுப்பு இல்லை என குறிப்பிட்டு வழக்கில் ஏன் சிபிஐ எதிர்மனுதாரர் சேர்க்க கேள்வி எழுப்பி சிபிஐ எதிர்மனுதாரர்கள் சேர்க்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணை நாளைக்கு ஒத்திவைத்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.